சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையா? பார்க்கலாம் வாங்க. கிர் ஃபாரஸ்ட்டில் போய் எடுத்தது இது. இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா பாட்டம் ரைட்டில் ஒரு சிங்கம் வாக் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். அது அப்படியே போய் ரோடை கிராஸ் பண்ணுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு விவசாயி வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு. இது வந்து சாதாரணமாக பார்க்கலாம் நம்ம. அவர் கையில் இருக்கிற குச்சி மட்டும்தான் அவருக்கு ப்ரொடெக்ஷனு. அங்கே விவசாயிகள் வந்து இயல்பாகவே இருக்கிறவங்க, பழங்குடியினர்கள். அவங்க உற்பத்தி பண்ணுற பால் பொருட்கள்லாம் மிகவும் உன்னதமானது. ஏன்னா பியூர்லி ஆர்கானிக். நெய்யெல்லாம் வந்து ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் ருபீஸ் சொல்ல விற்பாங்க. அது வந்து அப்படியே வாக் பண்ணி ரோடை கிராஸ் பண்ணுது. நம்ம சகாக்கள் இன்னொரு ஜீப்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்த பக்கம் இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். அது அப்படியே அதனுடைய டெரிட்டரியை சர்வே பண்ணி போயிட்டுருக்கு. அது ஃபேமிலியை பார்த்து போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போனால் அதனுடைய ஃபேமிலி குட்டிகள் எல்லாம் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி சிங்கம் வந்துகிட்ருக்கு. இன்னொரு குட்டி சிங்கம் இன்னொன்னோட ஹெட் பட்டிங் பண்ணுது. நாம் கை கொடுக்குற மாதிரி சிங்கங்கள் வந்து ஹெட் பட்டிங் பண்ணும். அதுங்க ஏந்திரிச்சு அதுங்க விளையாடுதுங்க. முக்கால்வாசி சிங்கம் வந்து சோம்பேறி. இங்கே பாருங்கள், ஒரு கொட்டாய் விட்டுட்ருக்கு. சிங்கம் மற்றபடி சிங்கிளெல்லாம் வராது. சிங்கம் வந்து எப்பயுமே ஒரு பேக்கோட தான் இருக்கும். ஒரு ஃபேமிலி, ஒரு மேல், பல ஃபீமேல் ப்ளஸ் அதனுடைய குட்டிகள் எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். ஒரு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கிர் போய் பாருங்கள். ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான பிளேஸ்.